வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. இந்த மாதிரி இந்த இதை இதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். இதுக்கு எப்படி டிஃபென்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள், முழுசும் பாருங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். இதில் நிறைய நுணுக்கங்கள் இருக்குது. நம்ம அதை பற்றி உங்களுக்கு ஃபுல்லாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். ஸோ அந்த ஃபுல் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஏதாவது டவுட்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ செல்ஃப் டிஃபென்ஸ்ங்கிறது முக்கியம் நமக்கு. உழைக்கும் வர்க்கத்துக்கு கண்டிப்பாக செல்ஃப் டிஃபென்ஸ் முக்கியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் வீடியோ பாருங்கள்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு டிஃபென்ஸ். இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பாருங்க. இப்போ இந்த சுச்சுவேஷனில் பாருங்க, மூணு பேர் இருக்காங்க. நான் கடையில் இப்படி உட்காந்துருக்கேன். ஓகேங்களா? இது வந்து டேபிள் கெட்டப், இது சேர் உட்காந்துருக்கேன். ஸோ இந்த டிஃபென்ஸ் நான் பண்ணும்போது இவர் அடிக்கிறார். ஓகேங்களா? கெட் பண்ணுங்க. இப்போ அடிக்கும்போது அவர் என்ன பண்றாரு, அடிக்கும்போது டிஃபென்ஸ் பண்ணிட்டே இருக்கான். இப்படி என்ன பண்றாரு? ஓகேங்களா? இப்போ அடிக்கும்போது இவரு ஸ்டார்ட் பண்றாரு, அதுக்கப்புறம் இவங்களும் அடிக்கிறாங்க. ஓகே, ஸ்டாப். ஓகேங்களா? ஸோ இதாங்க நடக்குது. ஓகேங்களா? ஸோ எப்போதுமே தெரிஞ்சுங்க, நம்ம அட்டாக் இன்னொருத்தவங்க பண்றாங்க அப்படின்னா நம்ம டிஃபென்ஸ் மட்டும் பண்ணிட்டே இருந்தா ஒருத்தன் ஃபர்ஸ்ட் அடிக்க ஆரம்பிச்சா மற்ற எல்லாமே அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த இடத்துல என்ன பண்ணுவோம், இதே இந்த இடத்துல டிஃபென்ஸ் என்ன பண்ணணும் பாருங்க. ரியல் டிஃபென்ஸ் இதுதான். ஓகே, நீங்க அடிங்க, பாத்துங்க, பேசிட்டு இருக்காங்க, அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பாருங்க, எந்திரிக்கிறோம், எந்திரிச்சு ஒரே அடி. இந்த அடி எங்க அடிக்கணும்னா கரெக்டாக வந்து நான் செஸ்ட்ல அடிச்சு காட்டினேன். ஏன்னா உங்களோட ஸ்டூடெண்ட் ஃபேஸ்ல அடிச்சுன்னா கழுத்தே உடஞ்சிரும். அதோட பவர் எப்படின்னு பாருங்க. நெக்ஸ்ட் அதோட பவர் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ அடிச்ச அடுத்த செகண்ட்ல இவங்க என்ன அடிக்க வர முடி எனக்கு சிறந்த ஆயுதம் என்னுடைய சேர் தான். ஓகேங்களா? ஸோ நான் இதை எடுத்துட்டு இவங்க எப்படி அடிக்க வந்தாலும் வந்து டிஃபென்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்க, இந்த ஃபர்ஸ்ட் ஹிட் பண்ண பாத்தீங்களா, அந்த ஹிட்டோட பவர் பாருங்க. ஓகே, ஜஸ்ட் வச்சுங்க. ஓகே, இப்படி இருங்க. ஸோ பாருங்க, இப்போ எந்திரிக்கிறோம், கையை ஃப்ரீயாக தான் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ ஓப்பன் அண்ட் அட்டாக் பண்ணுறோம். இதுக்கு வந்து பெருசாக டிஃபென்ஸ் எதுவும் அவசியம் இல்லை. தூக்கிட்டு பாடி வெயிட்டை மூடி கொடுத்த மாதிரி அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபோர்ஸ் நம்ம ஃபேஸில் அடிச்சுன்னா கண்டிப்பாக சர்வைக்கல் போன உடைய கூட வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால செல்ஃப் டிஃபென்ஸுங்கிறது உங்களுக்கு இதுக்கு எப்படிங்கிறத போட்டேன். பட் இதில் என்ன நுணுக்கு. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. அந்த வீடியோ உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் கொடுக்குறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரிக்கு அது வந்து அதில் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு தத்துவம். ஓகேங்களா? ஒரு உண்மை அடங்கிருக்கு. அது என்னன்னா, ஒரு ராஜா. ஓகேங்களா? ஸோ அந்த காலத்தில் வந்து ஒரு ராஜா வந்து தன்னுடைய போர் தளபதிகள், ஓகேங்களா, தன்னுடைய படை வீரர்களுடைய தளபதிகளை கூப்பிட்டு, முப்படை இருக்கும்ல, ஸோ அவங்களுக்கு வந்து இந்த யானைப்படை, குதிரைப்படை, இந்த மாதிரி தரைப்படை, அந்த மாதிரி ஒவ்வொரு வீரர்களுடைய தளபதிகளை கூப்பிட்டு ஒரு அவங்களுக்காக ஒரு கேள்வி வச்சுருக்காங்க. அதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புலவர் வந்து, ஓகேங்களா, தன்னுடைய கவிதைகளை பாடி வடிவேல் காமெடி மாதிரி பரிசில் பெற வந்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ பரிசு பெற வந்திருக்காரு. ஓகே, அந்த இடத்துல ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ராஜா வந்து என்ன கேள்வி கேட்குறாருன்னா, போர் தளபதிகள்கிட்ட நம்ம இந்த சப்ஜெக்ட்டுக்கும் இதுக்கும் நிறையா லிங்க் இருக்குது. ஸோ அதனால் இந்த இந்த விஷயத்தை உங்களுக்கு கொஞ்சம் முழுமையாக கேளுங்க. ஓகேங்களா? ஸோ அந்த போர் தளபதிகள்கிட்ட கேட்குறாங்க, உலகத்திலே சிறந்த ஆயுதம் எது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ உலகத்திலே சிறந்த ஆயுதம் வரும்போது எல்லா, அதாவது ஒவ்வொரு ஒரு தளபதிகள் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவங்களும் பல போர்கள் வென்றவங்க. ஸோ அவங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த கவசங்கள், ஒரு ஓவரால் சொல்லப்போனால் அந்த அனு ஆஞ்சநேயர் வச்சுக்கூடிய அந்த கதான்னு சொல்லுவாங்களே அது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுவுடைய சக்கரம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அர்ஜுனுடைய வில்லு, சும்மா இது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இது சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வந்து கர்ணனுடைய வந்து கவசம். ஓகேங்களா? கர்ணன் அந்த கவசம் இருக்கும்போது அவங்களை அவர் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ட்டு. அப்போ வந்து அந்த புலவர் வந்து சொல்கிறாரு, ஐயா
ராஜா அவர்களே, நான் வந்து உங்கள்கிட்ட என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு க்ளூ, அதாவது வந்து ஒரு என் என்னோட விடையை நான் சொல்லட்டும்னு கேட்டிருக்காரு. அது ராஜா வந்து நீங்கள் வந்து புலவர் புலவர் நீங்கள் உங்களுக்கு வந்து என்ன தெரிய போகுது, நீங்கள் ஒரு முனிவர், உங்களுக்கு என்ன தெரிய போகுதுன்னு, இல்லை எனக்கு என்னுடைய மூளைக்கு என்ன சில விஷயத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, உங்களுடைய ஆபத்தில் எது உதவுதோ, ஓகேங்களா, அது எது வேணா இருக்கட்டுமே, உங்களுக்கு உங்களுடைய ஆபத்தில் எந்த ஒரு விஷயம், எந்த ஒரு ஆயுதம், எந்த ஒரு பொருள், அது எதுவாக இருக்கட்டுமே, எது உதவுதோ அதுதான் உலகத்தில் சிறந்த ஆயுதம் அப்படின்னு இருக்காரு. உடனே எல்லாம் சிரிச்சிருக்காங்க, ஓகேங்களா, என்ன இருந்தாலும் இதை காமெடி பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. அப்போ என்ன நடந்திருக்குன்னா, அந்த நேரத்தில் ஒரு யானை ஒன்று மதம் பிடிச்சி அரண்மனை உள்ள நுழைஞ்சிருச்சு. நுழைஞ்சு நுழைஞ்சதுமே பயங்கரமான அந்த போர் தளபதிகள்லாம் ஓடிட்டாங்க, இங்கிட்டு ஓடுறாங்க. உடனே ராஜா மன்னரை காப்பாற்றுறதுக்கு, ராஜாவை காப்பாற்றுறதுக்கு ஒரு டீம் வந்து அவங்களை காப்பாற்றிட்டு ஒரு சேஃபான இடத்துக்கு கொண்டு போயிடுறாங்க. இந்த புலவர் மட்டும் என்ன பண்ணுறாருன்னா, அந்த இடத்துல ஒரு ஓரமாக ஒதுங்குறாரு. இவரால் ஓட முடியல, வயசானவர். ஆனால் அவரை நோக்கி தான் அந்த யானை வருது, ஓகேங்களா. வரும்போது இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு அழகான ஒரு பூனைக்குட்டி வந்து ஒரு ஓரமாக உட்காந்துருக்கு, ஓகேங்களா. ஸோ அந்த பூனைக்குட்டி தூக்கி யானை மேலே தூக்கி போட்டார். போட்டதும் என்ன ஆயிடுச்சுன்னா, பூனை வந்து அது தனக்குன்னு ஆபத்து வரும்போது என்ன பண்ணும், அந்த நகலை ரொம்ப ஃபோர்ஸாக இருக்கும். ஸோ பரண்ட ஆரம்பிச்சிச்சு. ஒரு செகண்ட் அப்படி பறந்ததுமே யானை டைரக்ஷன் மாதிரி வேறு பக்கத்து போயிடுச்சு, ஓகேங்களா. ஸோ இவர் வந்து சேஃப் ஆகிட்டார். ஓகே, இதை வந்து பார்த்த ராஜா வந்துட்டு மற்ற தளபதிகள்லாம் கூப்பிட்டு, நீ எப்படி அந்த யானைகிட்ட தப்பிச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது, இதை தான் ஏன் நான் உங்கள்கிட்ட சொன்னேன், ஒரு பிரச்சனை உங்களுக்கு வந்து வரும்போது, ஒரு ஆபத்துன்னு வரும்போது அந்த இடத்துல உங்களுக்கு இப்போ வந்து நான் ஒரு பெரிய ஆயுதம் கிட்ட எதுவுமே இல்லை, ஆயுதத்தை பயன்படுத்துகிற மன்னர் ராஜா தளபதிகள் எல்லாமே ஓடிட்டாங்க ஓடிட்டாங்க பட் நான் வந்து என்னால் ஓட முடியல, எனக்கு அந்த நேரத்தில் கிடைச்சது இந்த பூனை மட்டும்தான், நான் அதை வச்சு நான் என்னை காப்பாற்றிக்கிட்டேன், எனக்கு ஒரு வழி தெரியல, இதுதான் நான் சொன்னேன் ஆபத்தில் உதவுவது சிறந்த ஒரு ஆயுதம் சொல்லிட்டு அப்படின்ட்டு. இப்போ இதுக்கும் நம்மளோட செல்ஃப் டிஃபென்ஸ் நிறைய வித்தியாசம், அதாவது நிறைய லிங்க் இருக்குது, நிறைய விஷயங்கள் லிங்க் ஆகும். என்னன்னா, நீங்கள் ஒரு ஃபைட்டாக நீங்கள் வந்து பெரிய ப்ரொஃபஷனலாக ஸ்டேஜ் லெவலில் ஃபைட் பண்ணணும் போகணும் வரணும் அப்படின்ட்டு எல்லாம் உங்கள் லைஃப்பை நம்ம நல்லபடியாக வாழ்ந்துட்டு போயிட்டு இருக்கோம். எல்லாம் உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம், கஷ்டப்படுறோம், சந்தோஷமாக இருக்கும், எல்லாம் என்ஜாய்மெண்ட் பண்ணி போயிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பொறுக்கி பசங்க, ரவுடி பசங்கள்லாம் அந்த மாதிரி சுச்சுவேஷன் உங்களுக்கு வரும்போது நீங்கள் ஒரு சில நுணுக்கங்கள் தெரிஞ்சுக்கிட்டு கூட இந்த நுணுக்கம் ரொம்ப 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 முக்கியம். உங்கள்கிட்ட என்ன ஆயுதம் இருக்கும், நான் சேர் எடுத்து இந்த டிஃபென்ஸ் பண்ணி காட்டினேன், ஓகேங்களா. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன ஆயுதங்கள், நீங்கள் கத்தி எடுக்கணும், அருவாள் எடுக்கணும், உடனே வந்து நான் வந்து வேறு ஏதாவது நான் அப்படிலாம் வேண்டியதில்லை. ஓகே, அந்த இடத்துல நீங்கள் அட்லீஸ்ட் சேர் எடுத்து நீங்கள் ஈஸியாக அருவாள் வெட்டினா கூட நீங்கள் டிஃபென்ஸ் பண்ணிக்கலாம். நான் தான் உங்களுக்கு அந்த வீடியோவில் போட்டேன், ஓகே. அதனால் நம்மளுடைய இந்த MASTER KANNAN செல்ஃப் டிஃபென்ஸுங்கிற விஷயத்தில் நுணுக்கங்கள் நிறையா இருக்கும். வர்ம புள்ளிகள் சம்மந்தப்பட்ட மெயின் ஹியூமன்ஸோட டேஞ்சர்ஸ் பாயிண்ட் நிறையா உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். இது நம்ம உழைக்கும் வர்க்கத்துக்காக மட்டும்தான் இந்த செல்ஃப் டிஃபென்ஸை சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அதில் இந்த மாதிரி நுணுக்கங்களும் நான் வந்து சொல்லிக் கொடுப்பேன் கிளாஸஸில், ஓகேங்களா. செல்ஃப் டிஃபென்ஸ் வரும்போது நீங்கள் என்னென்ன பயன்படுத்தலாம், ஒரு பிரச்சனை வரும்போது என்ன பயன்படுத்தலாம், சாதாரண வண்டி செயினாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், நீங்கள் வந்து சட்டையாக கூட இருக்கட்டும், அதெல்லாம் எப்படி நீங்கள் பயன்படுத்தணும், ஓகேங்களா. உங்கள் செப்பலாக இருக்கட்டும், அதை எப்படி நீங்கள் கையில் மாட்டிட்டு எப்படி டிஃபென்ஸ் பண்ணிக்கலாம், எல்லாமே நம்மளுடைய இந்த நுணுக்கத்தை நோக்கி தான். இந்த செல்ஃப் டிஃபென்ஸுங்கிறது எப்படி நம்ம வந்து கற்றுக்க முடியும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் நான் வந்து உங்களுக்கு கிளாஸஸ் கொண்டு போயிட்டு இருக்கேன். என்னோட ஸ்டூடெண்ட்டுக்கும் நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணுறவங்க பண்ணுங்கள், இல்லை இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்து நீங்கள் டவுட்ஸ் கேட்டிங்கன்னா நான் அதை பற்றி உங்களுக்கு கமெண்ட்ஸ் வீடியோஸ் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு வீடியோ நான் போடுறேன், ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வர சட் அதாவது ஜனவரி மாதம் மூணாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி வரைக்கும் செல்ஃப் டிஃபென்ஸ் கிளாஸ் சென்னை போரூரில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். எங்கள் டீம் சேர்ந்து நிறைய ஸ்டூடெண்ட் வராங்க, நியூ ஸ்டூடெண்ட் வராங்க, ஓல்டு ஸ்டூடெண்ட் வராங்க, ஓகேங்களா. உங்களுக்கு விருப்பம் இல்லைங்க மேலே நான் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், எனக்கு கான்டாக்ட் பண்ணலாம். பண்ணிவிட்டு நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, Jai Hind.